இன்றைய உணவு. ஆண்டவரே, உம்மீது அன்பு கூறுவோர் பொலிவுடன் கதிரவன் போல வாழட்டும். நீதித்தலைவர்கள் நூல் அதிகாரம் 5 அருள்வாக்கு 31. அன்பிற்குரியவர்களே, வாழ்த்துக்கள் பல வகை. எல்லோரும் வாழ்க, எம்மகளும் வாழ்க என்பது பூப்புனித நன்னீராட்டு விழாவில் பூப்படைந்த சிறுமியை வாழ்த்துவது. ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி வாழட்டும். புதிதாய் தொழில் தொடங்குபவரையும் புதியன படைப்போரையும் வாழ்த்துகின்ற வாழ்த்து. இன்று போல் என்றும் வாழ்க. மணமக்களாய் இணைந்து புதியதொரு வாழ்வை தொடங்குபவர்களை வாழ்த்தும் வாழ்த்து. வாழ்வாங்கு வாழட்டும், சிறப்பிடம் பெற வாழ்த்துகின்ற வாழ்த்து. செல்லும் இடமெல்லாம் வெல்லும் வகையறிந்து வெற்றியுடன் திரும்பட்டும். இதுவும் போருக்கு செல்வோருக்கும் நாளும் போராடும் மனிதர்கள் நன்னிலை பெறவும் வாழ்த்துகின்ற வாழ்த்து. இன்றைய வாழ்த்து. ஆண்டவரே, உம்மீது அன்பு கூறுவோர் பொலிவுடன் கதிரவன் போல வாழட்டும். இறையருளோடு இறைவனை மிகுதியாக அன்பு கூர்ந்து எல்லாம் அவர் சித்தப்படி சிறப்புறும் என்பது போல் ஆண்டவரை அழைத்து இறைவாக்கின் வாழ்த்தாக இந்த கதிரவன் ஒளியை மட்டும் கொடுக்கவில்லை, தாவரங்கள் உணவு தயாரிக்க ஒளிச்சேர்க்கைக்கு பேருதவி புரிகின்றது. தாவரங்கள் வழியாக உயிரினங்கள் உயிர் வாழ்வோர் பெறுகின்ற உணவு உயர்தரமானது. காலையில் கதிரவன் தோன்றி மாலையில் அது மறைவதாக நமக்கு தோன்றுகிறது. உண்மை அது அன்று. அது பொழுது விடிய பொலிவுடன் பிரிதொரு பகுதியில் உதயமாகிறது என்று ஆசான் கூறிட, மாணாக்கர்கள் நம்மிடையே உதயமாகும் சூரியனுக்கு இவ்வளவு சிறப்பா என்று கூறிட, ஆம், நம்முள் உதயமாகும் ஒளிக்கதிர்கள் பிறருக்கும் ஒளியை, அறிவொளியை, ஆற்றல் சார் ஒளியை கொடுப்பதாக அமையட்டும் என அனைவரையும் வாழ்த்தினர். ஆண்டவரே இறைவன்.